அது அந்த பிரான்ஸுக்குரிய
நடுநிசியில் அணிவகுக்கும் வாகனங்கள், பண்ணையில் நடக்கும் மர்மங்கள், ஸ்பாட்டுக்கு விரைந்த கஸ்டம்ஸ், கடைசியில் காத்திருந்த அதிர்ச்சி, புதுக்கோட்டையை உலுக்கும் சம்பவம். தமிழக கிழக்கு கடற்கரை கிராம பகுதிகளை குறிவைத்து இலங்கை நாட்டிற்கு கடல் மார்க்கமாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப் பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இதற்கிடையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் முக்கிய கும்பல்கள் குறிவைக்கப்படுவதால் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை ராமநாதபுரம் எல்லை பகுதியிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட இடத்தில் போலீசார் வழக்கம் போல் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பட்டினத்தைச் சேர்ந்த அமீர் சுல்தான் என்பவர் புதுக்கோட்டை மாவட்டம் உப்பளம் அருகே ஒரு தனியார் இறால் பண்ணையை ஆறு மாதங்களுக்கு முன்பு குத்தகைக்கு எடுத்துள்ளார். ஆனால் அந்த பண்ணை குளத்தில் தண்ணீரோ இறால் குஞ்சுகளோ விடாமல் உள்ளார். இதனிடையே அங்கு நள்ளிரவு நேரங்களில் அடிக்கடி வாகனங்கள் வந்து செல்லும் என தகவல்கள் கசிந்தது. இந்நிலையில் அமீர் சுல்தானின் இறால் பண்ணையிலிருந்து பல கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைமாறுவதாக திருச்சி மற்றும் ராமநாதபுர சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இத்தகைய சூழலில் போலீஸ் ரேடாரில் சிக்கிய இறால் பண்ணைக்குள் அதிரடியாக நுழைந்து அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த ரெய்டில் சிக்கிய போதைப் பொருட்களை பார்த்து ஒரு கணம் போலீசாரே அதிர்ச்சியில் உறைந்தனர். ஊர் மக்கள் மத்தியில் இறால் பண்ணை என்ற பெயரில் இயங்கி வந்த இடத்தில் பல கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் சுமார் நூற்று பத்து கோடி மதிப்பிலான கஞ்சா ஆயில் மற்றும் இரண்டு கோடி மதிப்பிலான எண்ணூற்று எழுபத்தெட்டு கிலோ கஞ்சா மூட்டைகள் உட்பட மொத்தமாக சுமார் நூற்று பன்னிரண்டு கோடி மதிப்பிலான போதைப் பொருள் வைத்திருந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இதை அடுத்து இறால் பண்ணையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் அங்கிருந்த சாராய பேரல்களை அழித்தனர். தொடர்ந்து இதில் சம்பந்தப்பட்ட இறால் பண்ணை உரிமையாளர் அமீர் சுல்தான், மீமிசல் அரசநகரி பட்டினம் பகுதியைச் சேர்ந்த இறால் பண்ணை காவலாளி முஜிபுர் ரஹ்மான் உட்பட மூன்று பேரை கைது செய்து ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
தற்போது அவர்களிடம் இந்த போதைப் பொருட்கள் எங்கிருந்து வாங்கப்படுகிறது, யாருக்கு விற்பனை செய்யப்படுகிறது, இலங்கைக்கு எந்த வழியாக கொண்டு செல்ல இருந்தது என்ற பல்வேறு கேள்விகளுடன் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இறால் பண்ணையில் கைப்பற்றப்பட்ட சுமார் நூற்று பன்னிரண்டு கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை புதுக்கோட்டை கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் மற்றும் அத்தியாவசிய பண்டங்கள் சட்டப்பிரிவு நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். இந்நிலையில் இதுகுறித்து திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் கூறுகையில், இந்த வழக்கில் மேலும் சில கஞ்சா பதுக்கல் குடோன்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் உரிமையாளர் தலைமறைவாக இருப்பதால் இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்து விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது ஊருக்குள் இருந்த இறால் பண்ணையில் பல கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.